வணக்கம், நான் டாக்டர் முரளி, ஹோமியோபதி மருத்துவர். இன்று நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ அமுக்குரான் பேய். இந்த அமுக்குரான் பேய்னா இரவில் நம்மளை பேய் அமுக்குதா அப்படின்றது தான் இந்த வீடியோ. நம்ம இரவில் பார்த்தோன்னா மிட் நைட்டில் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி இருக்கும், இல்லை ஒரு மூணு மணி நாலு மணி இருக்கும். அந்த டைமில் பார்த்தா நம்மளே ஏதோ ஒரு உருவம் நம்மளே நல்லா தூங்கின்னு இருப்போம், நம்மளை போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு உருவம் நம்ம கண்ணுக்கு தெரியாத உருவமாக இருக்கும், இல்லை ஒரு உருவம் ஏதோ ஒரு உருவம் நமக்கு ஏதோ தெரு மாதிரி இருக்கும். அந்த உருவம் நம்மளை போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும், நெஞ்சு மேலே ஏறி உக்காந்துக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம கை காலை அசைக்கவே முடியாது. நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணி பார்ப்போம் கை காலை அசைக்கலாம் அப்படின்னு சொல்லி, கை காலை ஒரு ஸ்டெப்புக்கும் நம்ம அசைக்க முடியாது. இது எவ்வளோ நேரம் இருக்குன்னு கேட்டால் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும் நமக்கு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளால் கை காலை அசைக்கவே முடியாது, நம்மளை போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும் ஃபுல்லாக அப்படி இருக்கும். இது வந்து நம்ம இன்னி வரையும் நிறைய பேர் நம்ம என்ன நினச்சின்னு இருக்கோங்கன்னா, இது பேய் தான் நம்மளை வந்து நைட்டில் அமுக்குது அப்படின்னு நினச்சின்னு இருக்கோம். இது இல்லை உண்மை. நம்ம தூங்கும்போது ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க மாட்டோம். ஸோ தூங்கும்போது என்னென்னா கையை நம்ம மடிச்சுன்னு தூங்குவோம், இல்லை கை காலை மடிச்சுன்னு போட்டு போவோம், இல்லை கால் மேலே கால் போட்டுன்னு தூங்குவோம், இல்லை கையை நம்ம என்ன பண்ணுவோம் மேலே வச்சுன்னு படுத்துன்னு போவோம். இந்த பிளட் சர்க்குலேஷன் ஒழுங்காக போகிறதுனாலும், இல்லை பிரெயினில் வரக்கூடிய ஏதோ ஒரு சிக்னல் வந்து தடைப்படுறதுனாலும், மூச்சு விடுறதுல சிரமத்தினாலும் ஏதோ ஒரு மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்கும். அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் தான் இது, இந்த அமுக்குரான் பேய் அப்படின்னு சொல்லுவோம். இது ஆங்கிலத்தில் sleeping paralysis அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கும் இது நிறைய டைம் நடந்திருக்கு. நானும் இது பேய் தான் அழுத்துது நைட்டில் நம்ம வந்து அப்படின்னு நினச்சிருந்தேன். இது கிடையாது. அதுக்கப்புறம் படிச்சதுக்கப்புறம் தான் ஓ இது தெரிஞ்சுது, ஓ இது வந்து நம்ம தூங்கும்போது ஏதோ ஒரு நடக்கக்கூடிய ஒரு டிஸ்டர்ப் அப்படின்றது தான் இது நினச்சி நான். ஸோ இது வந்து பேய் நம்மளை வந்து அழுத்துறது கிடையாது. நைட்டில் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான். நம்ம தூங்கக்கூடிய பொசிஷன் கரெக்டாக இருக்காது, இல்லை நம்ம லேட்டாக தூங்குறது, நம்ம லேட்டாக தூங்குறது, லேட்டாக சாப்பிட்றது, நம்ம தூக்கத்தை வந்து கரெக்டான ப்ராப்பராக நம்ம தூங்குறது கிடையாது. ரொம்ப லேட் மிட் நைட்டில் தூங்குறது நம்ம, அதனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ நைட்டு நம்ம என்ன ஆகும்னு கேட்டால் பேய் அமுக்கிடும் நம்மளை நினச்சிக்குவோம். காலையில் தூங்கி எழுந்தோடனே நம்ம எல்லோரும் வீட்டில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு நைட்டெல்லாம் என்னை பேய் அமுக்கிச்சு, உங்களெல்லாம் கூப்பிட்டேன், உங்களுக்கு காதே கேட்கல, எவ்வளோ ட்ரை பண்ணேன் நான், பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கை வச்செல்லாம் எவ்வளோ ட்ரை பண்ணி கூப்பிடலாம்னு நினைப்பாங்க, இல்லை நம்ம கை கால் அசைஞ்சு மேலே எழுந்தலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் எதுவுமே முடியாது. இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வரையும் இது நீடிக்குது. ஒரு ரெண்டு செகண்ட்லேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வரையும் நீடிக்குது. அதுக்கப்புறம் எழுந்துருவாங்க, நார்மல் ஆகிடும். ஸோ இது பேயா அப்படின்னு கேட்டால் இன்னி வரையும் வில்லேஜ் வில்லேஜ்லலாம் இது என்ன நினச்சிருக்கிறாங்க, பேய் தான் வந்து என்னை அமுக்கிச்சு நைட்லன்னு சொல்லுவாங்க. இது நானும் அப்படி தான் பேய் தான் அமுக்குது நம்மள அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் இது தெரிஞ்சது, இது பேய் கிடையாது இது, ஓகேங்களா. இது நம்ம நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு மாற்றமாக தான் தவிர, ஸோ இது வந்து நம்ம பேயின்னு இனிமேல் நம்பாதுங்க. இது நம்ம தூங்கும் போதும் நேராக பிளாட்டாக படுக்கணும், நம்ம கை கால் நீட்டி படுக்கணும், எதுவும் கை கால் மடக்கி மடக்கி வச்சு படுக்கக்கூடாது, இல்லை கால் மேலே கால் போட்டுன்னு படுக்கக்கூடாது. நார்மலாக படுங்க. இதனால நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே தவிர இது பெரிய பாதிப்பும் எதுவும் கிடையாது, ஓகேங்களா. இது வந்து sleeping paralysis அப்படின்னு சொல்லுவாங்க, தூக்கும் பக்கவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இது தமிழில். ஸோ இந்த அமுக்குவான் பேய் என்பது பேய் அமுக்குவது கிடையாது, நம்ம பாடியில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம் தானே தவிர இது எதுவும் கிடையாது. இதனால் பயப்பட வேண்டியக்கூடாது, பதட்டம் ஏற்படக்கூடாது. நைட்டில் நானும் என்ன பண்ணுவேன்னா, ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு லைட்டெல்லாம் டக்குன்னு எழுந்து நான் லைட்டெல்லாம் போட்டுருவேன். பயந்து, ஓ பேய் ஏதோ வந்துச்சா அப்படின்னு பயந்து போனாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து என்ன பண்ணுவேன், எழுந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இதை படித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது, ஓ இது வந்து பேய் கிடையாது அப்படின்றது. ஸோ இது வந்து பேய் கிடையாது, இது உடலில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம் தான் தவிர வேறு எதுவும் கிடையாது. நன்றி, வணக்கம்.